Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நலம் தரும் நாற்காலி யோகா. எல்லா வயதினருக்கும் ஏற்ற சிறியவர் பெரியவர் வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள் எல்லோருக்குமே இந்த கலை சென்றடையணும் அப்படிங்கிற வகையில் கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் பெண்களுக்கு உகந்த மிக அற்புத பலனை கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை பார்க்க போகிறோம். இப்போ பெண்கள்லேயே பார்த்தீங்கன்னா சிலர் உடல் பருமனாக இருப்பாங்க, அவங்களால தரையில் அமர்ந்து பயிற்சி பண்ண முடியாது. அது அறுபது எழுபதை தாண்டியவர்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி உடல் ரொம்ப பருமனாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை, மாதவிடாய் காலகட்டத்தில் பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து டைம் கரெக்டாக வராது, வயிற்று வலி அதிகமாக இருக்கும், மன அழுத்தம் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் கடினமான யோகாசனங்கள் மூலம்தான் தீர்வுன்னு இல்லை. ஒரு நாற்காலியில் அமர்ந்துக்கிட்டே அந்த ஆசனத்தினுடைய பயிற்சிகளை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கு படிக்கக்கூடிய பள்ளி மாணவிகள் கூட நிறைய ஆசனம் செய்ய நேரம் இல்லை, ஹோம்ஒர்க் நிறையா இருக்குது. அப்படிப்பட்டவர்கள் கூட நீங்கள் ஒரு காலையில் எழுந்து பல் விளக்கிட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு நாற்காலியில் அமர்ந்துட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக மாணவ பருவத்திலே மாணவிகளுக்கு இதை கொடுத்துட்டீங்கன்னா வளர்ந்து வருகின்ற பொழுது மிக நல்ல பலன் கிடைக்கும். நம்ம பஞ்சபூதம் நம்ம உடம்புக்குள்ளே தான் இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதத்தன்மை இந்த பயிற்சிகளின் மூலமாக சமப்படுத்தப்படுகின்றது. அப்போ இதன் மூலமாக ஒவ்வொரு பெண்களுமே ஆரோக்கியமான உடலையும் மனதையும் பெற்று வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே பச்சிமோத ஆசனத்தினுடைய நிலைகளையும் கோமுக பச்சிமோத ஆசனத்தினுடைய நிலைகளையும் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கணும், முதுகெலும்பு நேராக வச்சுக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடி மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இது வந்து இரண்டு நாற்காலிகள் உதவியோட எப்படி பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னொரு நாற்காலி எடுத்து நேராக அந்த மாதிரி திரும்பி உட்காந்துக்கோங்க. நேயர்களே, முதல்ல இந்த மாதிரி ஒரு நாற்காலியில் அமர்ந்துக்கணும். எதிர்த்தாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ ஃபீட்டில் இன்னொரு நாற்காலி போட்டிருக்கோம். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மூச்சில் கவனம் செலுத்துங்க. நிதானமாக இப்போ மெதுவாக ஒரு காலை மட்டும் ஆப்போசிட் சேரில் மெதுவாக எடுத்து வைங்க.
இப்போ அடுத்த காலையும் மெதுவாக எடுத்து வைங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுருக்காங்க. மெதுவாக ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. எவ்வளோ தூரம் முடியுதோ கால் பெருவரில் தொட முடியுதான்னு பாருங்கள். மெதுவாக அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. கை கீழே போட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ வயதானவங்க கால் பெருவரில் தொடரணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ தூரம் முடியுதோ அந்த பொசிஷனில் இருந்தால் கூட போகிறோம். யங்ஸ்டர்ஸு, உடல் பருமனாக உள்ளவங்க கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை நம்ம கீழே விழமாட்டோம், நாற்காலி சப்போர்ட்டாக இருக்குது. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. மீண்டும் ஒரு முறை கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக கிளப்புனீங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ பொறுமையாக ரெண்டு காலும் மடிச்சுக்கோங்க. இப்போ வலது கால் மட்டும் மேலே சேரில் வைங்க. இடது காலை அப்படி மெதுவாக மடித்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு கையினால் மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. மீண்டும் ஒரு முறை கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக கிளக்குனீங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படியே கால் மாற்றிக்கிடணும். அடுத்த கால் மேலே வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு கிளம்புனீங்க. One two three four five six seven eight nine ten. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. இப்போ இந்த காலை மடக்கி முடியாதவங்க அந்த காலை அப்படி தரையில் வச்சுக்கோங்க. ஒரு கால் அப்படி சேரில் இருக்கட்டும், அடுத்த கால் அப்படி தரையில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்க. தரையில் வச்சுட்டு ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக கிளக்குனீங்க. முடிஞ்ச அளவு பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. அதே மாதிரி கால் மாற்றிக்கோங்க. அடுத்த கால் தரையில் வச்சுக்கோங்க. சில பேருக்கு ரொம்ப வயசானவங்களுக்கு கால் பெண்ட் பண்ண முடியாது, இது ஈஸியாக இருக்கும். மெதுவாக ரெண்டு கையும் தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax.
இப்போ ரெண்டு காலும் சேரில் வச்சுக்கோங்க, அடுத்த காலம் சேரில் வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை பச்சிமோதாசனம். கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக கிழக்குனிங்க, மூச்சு வெளியே விட்டுட்டு. One two three four five six seven eight nine ten. Relax. பொறுமையாக திரும்பி நார்மலாக உட்காந்துக்கோங்க. இப்போ பெண்களுக்கு உகந்த முத்திரைகளாக பார்க்க போகிறோம். முதல் முத்திரை மாதங்கி முத்திரை. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். வயிற்று உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல் முதல் பகுதியில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ஆகாய முத்திரை. நடுவிரல் பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மேயத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். இந்த முத்திரைகள் அனைத்துமே பெண்களுக்கு மிக அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. பெண்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே முழுமையான தீர்வு கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மாதங்கி முத்திரை. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கோங்க. முன்னாடி கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுத்தப்படுத்தும் முத்திரை மோதிர விரலில் முதல் பகுதியில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆகாய முத்திரை நடுவிரல் பெருவிரல் நுனி கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை சின் முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எட் பண்ணிட்டோம். Relax deeply. வலதுகை இடதுகை வெளி தசைகள், ஹிருதயத்தின் வழி தசைகள், வயிற்று வலி தசைகள், வலதுகால் இடதுகால் வலி தசைகள், ஒவ்வொரு உறுப்பாக அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டே வாங்க. தலை முதல் கால் வரை நம்முடைய மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எட் பண்ணிட்டோம். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி பெண்களுக்கு மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இன்றைக்கு பரபரப்பான சூழ்நிலையில் பயிற்சி செய்ய நேரமில்லாத பெண்களும் அலுவலகம் சென்று வேலை செய்து கொண்டிருப்பவர்களும் காலையில் எழுந்து பல் விளக்கிட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு இந்த சேரில் உட்காந்து அந்த பயிற்சியை பண்ணிடுங்க. உங்களது உடல் உள்ளுறுப்புகள் நன்றாக இருக்கும், மனம் சாந்தமாக இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.